அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகனுக்கு தினமும் விளக்கு ஏற்றலாமா? முருகனுக்கு வந்து விளக்கு ஏற்றினால் தினமும் முருகனை வழிபாடு செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் வந்து சோதனை வருமா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தீங்க. அதற்கான முழு பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகனுக்கு தினமும் விளக்கேற்றினால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, முதல்ல முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு இருக்கும். நீங்கள் அன்றாட முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளும்போது murukan உங்கள் இல்லத்தில் குடிகொண்டு இருப்பார். அவர் நம்ம வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டார், அங்கே தான் இருப்பார். ஏன்னா நீங்கள் தினமும் முருகனுடைய நாமங்களும் முருகனுடைய வழிபாடும் நீங்கள் மேற்கொள்ளும்போது அந்த இடத்தில் அவர் அமர்ந்தே ஆவார். அதனால் தினமும் வழிபாடு செய்யும்போது நமக்கு ஏகப்பட்ட நற்பலன்கள் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் முருகர் உங்களுக்கு துணையாக வருவார். அவருடைய வேல் உங்கள் முன் வந்து நிற்கும். அவ்வளோ பாதுகாப்பு உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் முருகனுடைய வழிபாடு தினமும் விளக்கேற்றலாமா, தினமும் வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமாக முருகனுக்கு தினமும் விளக்கேற்றலாம். அது அகல் விளக்காக ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா ஒரு பித்தளை விளக்கு ஏற்றலாம். எத்தனை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா ஒன்று போதும். நீங்கள் வந்து இந்த விசேஷமான நாட்கள் வருது இல்லையா, வளர்பிறை சஷ்டி, கிருத்திகை இந்த நாட்கள், செவ்வாய் இந்த மாதிரி நாட்கள் மட்டும் ஆறு அகல் தீபம் ஏற்றினால் போதும். மற்ற நாள் ஃபுல்லாக ஒரே ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து முடிந்தது நைவேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யலாம். முருகனுக்கு வந்து தினமும் பூ வைக்கணுமா அப்படிங்கிறத ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க. நம்ம சுவாமி படங்களுக்கு முடிந்த அளவு பார்த்தீங்கன்னா மணக்கின்ற பூ, நல்லா வாசனை உள்ள பூக்கள் நம்ம வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வாசனை உள்ள பூக்கள் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, ஜாதி மல்லி இருக்குது. அதோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ தினமும் அது வந்து வாங்கி வாங்கி வைக்க முடியாது இல்லையா? வெள்ளி செவ்வாய் தான் அது வைக்க வாங்க முடியும். ஸோ உங்ககிட்ட வந்து வீட்டில் வந்து மல்லிகைப்பூ செடி இந்த மாதிரி பூக்கள் செடிலாம் இருக்குன்னா தினமும் சுவாமி படங்களுக்கு வந்து வைங்க, ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாய் மட்டும் சுவாமி படங்களுக்கு பூக்கள் வைத்து மற்ற நாள் வந்து உங்ககிட்ட பூக்கள் இல்லை அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து சுவாமி கும்பிட்டுக்கலாம். சாமந்தி பூ வைக்கலாமா, அதில் வாசனையே இல்லை அப்படிங்கிறது ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க. அதாவது சுவாமிங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாசனை பூக்கள் ரொம்ப நல்லது. சாமந்திலையும் கொஞ்சம் லைட்டாக நமக்கு வாசமாக தான் இருக்கும். நம்ம பூக்கள் வந்து மோந்து மோந்து பார்க்கக்கூடாது சொல்லுவாங்க, அதாவது முகர்ந்து பார்க்கக்கூடாது. அதாவது சாமந்தி பூ எல்லா பூவிலையும் பார்த்தீங்கன்னா மைல்டாக ஸ்மெல் வரும். மல்லிகைப்பூவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு மணக்கும். மற்ற எல்லா பூவுலேயும் லைட்டாக அந்த பூவுக்கேற்ற மைல்டு ஸ்மெல் கட்டாயமாக இருக்கும். நம்ம வந்து சாமந்தியில் பூ மணக்காது, செவ்வரில் மணக்காது, அதில் மணக்காதுன்ட்டு நம்ம வந்து மோந்து மோந்து பார்க்கக்கூடாதுங்க. சாமிக்கு வைக்கிற பூவும் சரி, இல்லை இயற்கையாகவே நம்ம சாமிக்கு வைக்கல அந்த பூவை நம்ம மோந்து பார்க்கலாமா அப்படின்னாலும் நம்ம மோந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லுவாங்க. பூக்களை வந்து நம்ம முகர்ந்து பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு. அதனால் வந்து எல்லா பூ பூக்களுமே சாமிக்கு வைக்கலாம்.
நமக்கு கொஞ்சம் வாசனை உள்ள பூக்கள் வைப்பது இன்னமும் சிறப்பு. அவ்வளோதான். நமக்கு கிடைக்கும் போது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நமக்கு மல்லிகைப்பூ கிடைக்கும் இல்லையா, அந்த நேரம் மட்டும் மல்லிகைப்பூ வச்சுட்டு மற்ற நேரம் சாமந்தி பூ, இல்லைன்னா ஒரு செவரி பூ, செவரலி பூ, நந்தி வட்டை, இந்த மாதிரி பூக்கள்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த பூக்கள் வைத்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தால் பூக்கள் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா பிரச்சனை இல்லை. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாசனை உள்ள பூக்கள் வைப்பது மிக மிக சிறப்பு. நல்லா கம கமன்னு மணக்கும் இல்லையா, அந்த பூக்கள் சொல்கிறேன். மல்லிகைப்பூ தான் ரொம்ப நல்லா மணக்கும். மல்லிகைப்பூ மணக்கும், பிச்சிப்பூவும் நல்லா மணக்கும். இந்த இரண்டு பூ தான் ரொம்ப மணமாக இருக்கும். அந்த பூக்கள் வைப்பது மிக மிக நல்லது. இப்போது அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சீசன் பூ வைப்பது ரொம்ப நல்லது. சீசனில் வந்து இப்போ நமக்கு சாமந்தி இப்போ சீசன், இந்த ஒன் மந்த்து நமக்கு நீ கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைக்கல நீங்கள் வச்சுக்கலாம், தவறில்லை. நம்ம ஏன்னா சாமந்தி பூ நமக்கு நிறைய கிடைக்கும், விலை கம்மியாக இருந்தாலும் நிறையா கிடைக்கும். நீங்கள் வந்து அலங்காரமாக செய்து அழகுபடுத்தி நீங்கள் ரசித்து பார்க்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் கிடைக்கின்ற பூக்களை வைத்தும் நல்லா மணக்கின்ற பூக்களும் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. பூக்கள் கிடைக்காத பட்சத்தில் ஒன்று பிரச்சனை இல்லை, விளக்கு மட்டும் ஏற்றி வைத்து தீப தூபாரதனை காட்டி வழிபாடு செய்துக்கோங்க. சுவாமிக்கு வந்து முருகனுடைய வழிபாடு மேற்கொள்ளும் போது தினமும் விளக்கேற்றும் போது நீங்கள் வந்து பஞ்சுத்திரி பயன்படுத்துங்க, நூல் திரி பயன்படுத்தாதீங்க. பஞ்சுத்திரி பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நெய்வேத்தியம் உங்களால் முடிந்தால் தினமும் வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பேரிச்சம்பழ டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. அந்த பேரிச்சம்பழ டப்பாவில் தினமும் இரண்டு இரண்டு நீங்கள் வச்சு வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுடைய தொழில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பம் வந்து மென்மையடையும், அதாவது நல்ல ஒரு ஒற்றுமையோடு இருக்கும். பேர்ச்சம்பளமோ அல்லது கல்கண்டோ இனிப்பு வச்சு வழிபாடு செய்யணுங்க. எப்பவுமே சுவாமிக்கு வந்து பூஜையில் நம்ம எந்த நைவேத்தியம் இருந்தாலும் கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறது வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இனிப்பு வைத்து வழிபாடு செய்யணும். எப்போல்லாம் வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலை பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நாலு மணிலேருந்து காலை ஒரு பத்து மணி வரையும் நீங்கள் தாராளமாக சுவாமிக்கு விளக்கேற்றலாம். அடுத்து மாலை நேரம், மாலை ஒரு ஐந்து மணிலேருந்து, ஏன்னா நமக்கு நாலு முப்பதுக்கே பிரதோஷ நேரம் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த நேரத்துல இருந்தே நமக்கு வந்து ஒரு இரவு எட்டு மணியில் எட்டு மணி வரை அல்லது ஒன்பது மணி வரை நம்ம விளக்கேற்றி வைத்து சுவாமி கும்பிட்டுக்கலாம். எவ்வளோ நேரம் விளக்கு எ எரியணும் முருகனுக்கு அப்படின்னா குறைஞ்சபட்சம் முப்பது நிமிடம், அரை மணி நேரம் எரிந்தால் போதும். அதற்கப்புறம் நீங்கள் குளிர வச்சுக்கலாம். அகல் விளக்கும் ஏற்றலாம் அல்லது பித்தளை விளக்கும் ஏற்றலாம். இப்படி தினமும் நீங்கள் முருகனுக்கு விளக்கு ஏற்றுவதனால murukan அருள் கிடைத்து அந்த வீட்டில் பிறக்கின்ற குழந்தைகள் முருகனுடைய அம்சமாக பிறக்கும். அதாவது முருகனுக்குரிய நட்சத்திரமாகவும் அல்லது முருகனுக்குரிய மாதம் உரிய மாதமாகவும் அந்த மாதத்தில் குழந்தைகள் வந்து பிறக்கும். செவ்வாய்க்கிழமை தினத்தன்று விசாக நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இந்த மாதிரி முருகனுக்குரிய நட்சத்திரத்தன்று குழந்தை வந்து கட்டாயமாக பிறக்கும், அம்சமாக பிறக்கும். அதாவது இப்போ பெண் குழந்தை பிறந்தாலும் சரி, ஆண் குழந்தை பிறந்தாலும் சரி, முருகனுடைய அம்சமாக அது நமக்கு பிறக்கும்.
எந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா முருகர் பக்தர்கள் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் அடுத்தடுத்து முருகர் பக்தர்கள் ரெ-, ரெடி ஆகிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வந்து முருகர் நமக்கு கொடுப்பாரு. இப்போ நீங்கள் வந்து முருகர் பக்தர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் பிள்ளைங்களும் முருகர் பக்தர்களாக இருப்பாங்க. இல்லை உங்கள் பசங்க பொண்ணு முருகர் பக்தர் பக்தர்களாக இல்லை, நான் வழிபாடு செய்கிற மாதிரிலாம் அவங்க வந்து சுவாமி கும்பிட மாட்டேங்கிறாங்க, சுவாமி இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்க போகிற மருமகளோ மருமகனோ அவங்க சிறந்த முருகர் பக்தர்களாக இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் நம்மளுடைய வம்சம் நம்ம வந்து தொடர்ந்து முருகனை வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அடுத்த மு-, முருக பக்தர்கள் நம்ம வீட்டில் ரெடி ஆகிக்கிட்டே வராங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா murukan வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம வந்து சிறப்பாக வழிபாடு செய்யும் பாக்கியம் அவ்வளோ சீக்கிரம் எல்லா பக்தர்களுக்கும் கிடைக்காது. அப்படி சிறப்பாக வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து முருகரால் ஆசீர்வதிக்கப்பட்ட பக்தர்களாக தான் கட்டாயமாக இருப்பீங்க. அந்த பக்தியை அடுத்தடுத்த தலைமுறைக்கு முருகர் கொண்டு வருவார். முருகனுடைய அருள் வந்து நம்மளுடைய வம்சத்துக்கே பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்தடுத்த தலைமுறை வந்து முருகர் பக்தர்களாக வருவாங்க, சிறப்பாக முருகனை வழிபாடு செய்வாங்க. முருகர் அந்த குடும்பத்தை வந்து குடும்பத்தை வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டார். அவர் நம்ம வந்து முருகரை வந்து வழிபாடு செய்யலை, முருகர் தான் நம்மளை வழிபாடு செய்ய வைக்கிறாரு. அவர் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறாரு, நம்ம அவரை தேர்ந்தெடுக்கலை. murukan அருள் இல்லாமல் நம்ம அவரை வழிபாடு செய்ய முடியாது, அன்றாடம்லாம் வழிபாடு செய்ய முடியாது. அவர் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்புங்க. அதுதான் உண்மையும் கூட. முருகர் தேர்ந்தெடுத்தால் அது கட்டாயமாக நமக்கு நற்பலன்களை கொடுக்கும். மென்மேலும் நமக்கு உயர்வு நிச்சயமாக இருக்கும். சில பல சோதனைகள் வரலாம், வராமலாம் இருக்காது. நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும், நல்ல முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னா அந்த சோதனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயினை வந்து அக்செப்ட் பண்ணாமல் இருக்க போய் தான் உங்களுக்கு வலிகளும் வேதனைகளும் வருது. முருகன் கொடுக்குற சின்ன சின்ன பாடங்களை நீங்கள் கற்பித்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது அதை கற்றுக்கொண்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய வாழ்க்கை வந்து சூப்பராக மாறும். நூறு சதவீதம் என்னால் இது சொல்ல முடியும். ஏன்னா எல்லா பக்தர்களுமே, முருகர் பக்தர்கள் மட்டும் இல்லை, எல்லா சுவாமி கும்பிட்றவங்களுமே அதுதான் இனிமையானது மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறோம். இப்போ நம்ம வீடு கேட்குறோமா, வீடு நமக்கு நடந்துடணும், எல்லாம் கேட்குறோம், எல்லாம் நமக்கு நடந்துடணும். ஆனால் அந்த சோதனையை மட்டும் நம்ம ஏற்கொள்ள மாட்டோம். வேண்டாமே வேண்டாம், எதுக்கு எனக்கு இவ்வளோ கவலை கவலை கொடுக்குற அப்படின்ட்டு. அதிலிருந்து என்னென்ன பாடங்கள் முருகன் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்ம யாருமே ஏற்றுக்கொள்வதில்லை. ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் நல்லா மாறும். ஊர் உலகம் எப்படி இருக்குது, நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க, நமக்கானவர்கள் யார், எல்லாத்தையும் தான் முருகர் கற்றுக் கொடுப்பார். ஒரு பணத்தோட அருமையை நமக்கு தெரிய வைப்பார், உறவோட அருமையும் நமக்கு தெரிய வைப்பார். நீங்கள் ஒரு உறவை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னா அந்த உறவோட அருமையும் உங்களுக்கு தெரிய வைப்பார். ஸோ எல்லாத்தையுமே அவர் நம்ம வாழ்க்கையில் வந்து புரிய வைப்பார். அழகான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் தாங்க முருகர். ஆனால் சோதனை பார்த்து எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சுறாங்க. சோதனையே நமக்கு வாழ்க்கையில் சாதனை அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அது ஏற்றுக்கொள்ள பக்குவம் வரமாட்டேங்குது. பக்தர்களுக்கு நிறைய பேருக்கு வரமாட்டேங்குது. எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பணம் கொட்டணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சொந்த வீடு வேணும், எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஆசைப்படுறோமே தவிர, சரி அவர் எல்லாத்தையும் கொடுக்கட்டும், அதுலேருந்து கற்றுக்கிறதுக்கு பாடத்தையும் கொடுப்பார் இல்லையா, அந்த சோதனையை நம்ம ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற பக்தர்கள் வந்து நினைக்கிறது ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் நினைக்கிறாங்க. மற்றபடி எல்லாருமே வந்து நல்லா அவர் செய்யணும், நம்ம அவருக்கு ஒரு தீபம் ஏற்றணுமா, அவர் நமக்கு கொட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருமே அதை எதிர்பார்க்குறோம். அது ரொம்ப மிகப்பெரிய தவறு. அவர் நமக்கு வந்து கொடுக்கணும் நினச்சிட்டாரு அப்படின்னா எவ்வளோ வேணாலும் நமக்கு கொடுப்பாரு. அதே போல் அவர் நமக்கு நல்லது செய்வதற்கான சின்ன சின்ன சோதனையும் கொடுப்பார். அதையும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். சின்ன சின்ன பாடத்தை கற்பித்து கொடுப்பாரு. இப்படி தான் நீ பிழைக்கணும், இப்படி தான் நீ இருக்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்லுவார். அதையும் நம்ம ஏற்றுக்கொண்டாகணும். நீ என்ன கொடுத்தாலும் சரி முருகா, நான் ஏற்றுக்கிறேன், உன்னுடைய அனுமதி இல்லாமல் எனக்கு இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம எப்போ நம்ம மனநிலையை கொண்டு வரோமோ அப்போ தான் நம்ம வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக தானாக மாறும். உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக கற்பித்து கொடுப்பது முருகர் மட்டும்தான். நீங்கள் எத்தனையோ சுவாமிகளை வழிபாடு செய்திருப்பீங்க, ஆனால் வாழ்க்கையில் வந்து எல்லாத்தையும் கற்றுக் கொடுப்பது முருகர் மட்டும்தான். அவர் அப்பனுக்கே வந்து பாடம் நடத்தி கொடுத்தார் அப்படிங்கிறது நம்ம புராண கதையில் படிச்சிருக்கோம் இல்லையா? அது அப்பனுக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் தான், எல்லாத்துக்கும் தான் அவர் வந்து பாடத்தை கற்பித்து கொடுப்பாரு நமக்கு. நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். இதை நம்ம தான் புரிந்து கொள்ள வேண்டும். முருகருடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா தினமும் அவருக்கு முடிந்தால் விளக்கேற்றலாம். அப்படி இல்லை என்றால் வெள்ளி, செவ்வாய், சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்களை விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும். தினமும் விளக்கு தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.